ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஆறுமுகம் தரும் ஏர்முகம், Kandhan Vazhi என் வழி. நம்மளோட சேனல் நேமு Kandhan Vazhi. இந்த சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் அருணகிரிநாதர் பெருமான் நமக்காக அருளிய முக்கியமான ஒரு சிறந்த பாடல் தான் இது. கந்தர் அலங்கார அலங்காரத்தில் வரக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல். சரியா? இந்த பாடலை எந்த விதமான சூழ்நிலை நீங்கள் பாடலாம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் தனித்து விடப்பட்ட சூழ்நிலை, அதாவது ஒரு குடும்பத்தினுடைய சப்போர்ட்டோ, ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டோ, கூட வேலை பார்க்குறவங்கள சப்போர்ட்டோ, உடன் பிறந்தவங்களோட சப்போர்ட்டோ, யாருமே ஒரு சப்போர்ட் இல்லை, நம்மளை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை நினச்சி எனக்கு எல்லா நான் முன்னேறுவதற்கு எனக்கு துணையாக நீந்தா அப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு அருணகிரிநாதர் பெருமானுக்கு நன்றிகளை சொல்லிட்டு இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானே உங்களுக்கு துணையாக வருவார். இந்த பாடல் என்ன அப்படின்னா, காவி கமல கழலுடன் சேர்த்து என்னை காத்தருள்வாய். அதாவது தாமரை மலர் போன்ற அந்த திருவடிகளின் திருவடிகளில் அணிந்திருக்கக்கூடிய கழலுடன் சேர்த்து என்னையும் சேர்த்து நீ காத்தருள வேண்டும் முருகா. தூவி குமள மயில் வாகனனே துணையேதுமின்றி. தூவி குமள மயில் வாகனனா சிறந்த மை மயிலை வாகனமாக கொண்ட தலைவனே, துணையேதும் இன்றி தாவி படர கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடியைப் போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நமக்கு அதாவது பாவக்காய் கொடி, புடலங்காய் கொடி, பீக்கங்காய் அந்த செடியெலாம் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு வீட்லேயோ இல்லை வயல்லையோ நம்ம வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கம்பு நேராக ஊனி விடுவாங்க. ஏன்னா கொடி வந்து தரையில் படர்ந்துச்சுன்னா அது நல்லா விளையாது, அதை நம்ம போய் அது வந்து இதுவும் கிடையாது, சரியாக வளர முடியாது, காய் நல்லா காய்க்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செடி நேராக வளர்கிறதுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு கொம்பு, அதாவது கம்பு, ஒரு வுட்டில் உள்ள கம்போ ஏதாவது ஒரு மரக்கம்போ வச்சு ஊனி வைப்பாங்க. அது வந்து அழகாக படர்ந்து நல்லா வளரும். அதே போல் அந்த கொடிக்கு வந்து கம்பு இல்லாமல் எப்படி சப்போர்ட் இல்லாமல் தெரியுதோ அது மாதிரி நான் வந்து என்னுடைய மனம் தள்ளாடி வாடி இருக்கிறது அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட அவர் கேட்குறாரு. ஸோ என்ன பண்ணணும், முருகா இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் இருக்கேன், நீ வாப்பா, நீ வந்து எனக்கு உதவி செய்ய அப்படின்னு நீங்கள் கூப்பிடுங்க, உரிமையோடு கூப்பிடுங்க, அவர் வருவார்.
உண்மையிலே ஒவ்வொரு பாடலும் அருணகிரிநாதர் பெருமான் எப்படி தான் எழுதினார்னே தெரியலை. ஒவ்வொரு பாடலும் முத்து முத்தான பாடல்கள். அதுவும் கந்தர் அலங்காரத்தில் ஒவ்வொரு பாடலையும் நம்ம பாடினா நமக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற நமக்காக அருணகிரிநாதர் பெருமான் ஒவ்வொரு பாடலையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் மனசார பாராயணம் பண்ணி நீங்கள் வந்து பலன் அடையுங்க. முருகப்பெருமா முருகப்பெருமானுடைய பதிகங்களை நம்ம பாடினாலே போதும், முருகனுடைய துணை நமக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். சில சில கஷ்டங்கள், கவலைகள், ஏமாற்றங்கள் வந்தாலும் பயப்படாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா.